Good morning students. இன்றைக்கி நம்ம ஏழாம் வகுப்பில் இயல் 2க்கான விரிவானம், அதாவது இந்திய வனமகன் அழைக்கக்கூடிய ஜாதவ் அவருடைய நேர்காணல். நேர்காணல் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நேரில் போய் அவங்கள வந்து பேட்டி எடுத்தல், அதுதான் நேர்காணல். ஸோ அவர்கிட்ட வந்துட்டு நேர்காணல் நடத்துகிறாங்க. அதைத்தான் நமக்கு இப்போ விரிவானமாக கொடுத்துருக்காங்க. பார்க்கலாமா? இந்திய வனமகன் நேர்காணல் நுழையும் முன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். மனித முயற்சியின்றி உருவாகிய வானளாவிய மரங்களும் அடர்ந்த செடி கொடிகளும் நிறைந்த இடமே காடாகும். ஆனால் பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவில் உள்ள மணல் தீவில், மணல் அண்டர்லைன் மணல் தீவில் அமைந்த இந்த காடு சற்று வேறுபட்டது. மணல் தீவுகளில் மூங்கில் மட்டுமே வளர வாய்ப்புண்டு என்பர். ஆனால் பல வகை மரங்கள் நிறைந்த இந்த காட்டை ஒரு தனி மனிதர் உருவாக்கி உள்ளார். அவரை சந்திப்போம். அந்த ஒரு தனி மனிதர் தான் ஜாதவ் பயேங் அப்படின்றவர். சரியா? இப்ப அவரை பற்றிய நேர்காணல் பார்க்கலாம். ஒரு அடர்ந்த காடு, காட்டின் நடுவில் மூங்கினால் அமைந்த ஒரு வீடு. வீட்டினுள் சிலர் உறங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது யானைகள் பிளிரும் ஓசை கேட்கிறது. வீட்டினுள் உறங்கிக் கொண்டிருந்த குடும்ப தலைவர் வெளியில் வந்து பார்க்கின்றார். நள்ளிரவில் நேரம் என்பதால் ஒன்றும் சரியாக தெரியவில்லை. ஆனாலும் சில யானைகள் அவர் வீட்டை நோக்கி வருவதை தனது நுண்ணறிவினால் தெரிந்து கொள்கிறார். உடனே வீட்டுக்குள் சென்று மற்றவர்களை எழுப்பி பாதுகாப்பான இடத்துக்கு அழைத்து சென்றார். அப்புறம் தூரத்துல இருந்து பார்க்கும்போது யானைகள் வந்து அவருடைய வீட்டை வந்து அடிச்சு நொறுக்குது. தூரத்திலிருந்து இக்காட்சியை பார்த்த குடும்ப தலைவர் மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடிக்கின்றார். யானைகள் தன் வீட்டை அடித்து நொறுக்குவதைக் கண்ட ஒருவரால் எப்படி மகிழ்ச்சி அடைய முடியும்? அதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஆம், அவ்வாறு மகிழ்ச்சி அடைந்தவர் தான் அஸ்ஸாம் மாநிலத்தின் ஜோர்விராட் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜாதவ் பயேங் அப்படின்றவர். ஸோ 1 மார்க்கில் உங்களுக்கு கேட்கலாம். அஸ்ஸாம் மாநிலத்தை அவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் கேட்கலாம், எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் கேட்கலாம், இந்திய வனமகன் அழைக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். சரியாமா? அவர் பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவில் உள்ள மிகப்பெரிய தீவில் 30 ஆண்டுகள் தனது கடின உழைப்பால் ஒரு காட்டை உருவாக்கியவர். அக்காட்டிலேயே தனது வாழ்வை கழித்து கொண்டிருப்பவர். யானைகளின் வருகையை தமது உழைப்பிற்கு கிடைத்த பரிசாக கருதியவர். அதனாலதான் தான் தங்கியிருந்த வீட்டை கூட அவர் யானைகள் நொறுக்கிறத கண்டு ஆனந்த கண்ணீர் விட்டிருப்பார். ஏன் அப்படின்றத நம்ம இனி அவருடைய நேர்காணல்ல பார்க்கலாம். சரியா?
வணக்கம் ஐயா, உங்களுக்கு இந்த காட்டை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்படி உருவானது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, 1979ஆம் ஆண்டு ஒரு பெரு வெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளத்தில் அடிபட்டு, அதாவது அரிச்சிட்டு வரப்பட்ட அந்த பாம்புகள், மரங்கள் அப்படியே எல்லாமே தீவில் வந்து கரை ஒதுங்குச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாம்புகள் வந்து இறந்து கிடந்துச்சு. பல பாம்புகள் வெப்பம் தாங்காமல் உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. இந்த காட்சி எனக்கு மிகவும் பாதித்தது. உடனே ஊருக்குள்ளே போய் பெரியவங்ககிட்ட சொன்னேன், தீவில மரங்கள் இல்லாதனால அதனால பாம்புகள் மலிந்து போகின, அதற்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. மரங்கள் இல்லாததால தான் பாம்புகள் இறந்தது எனில் உலகில் மரங்கள் முழுவதும் அழிந்து விட்டால் மனிதன் இப்படித்தானே இறந்து போவான் அப்படின்ற எண்ணம் எனக்குள்ள ஒரு உடல்ல ஒரு நடுக்கத்தை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போது இந்த தீவு முழுவதும் மரங்களை வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் ஆழ பதிந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த காட்டை உருவாக்கணுன்ற எண்ணம் அவருக்கு எதனால வந்துச்சுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக அவர்கிட்ட என்ன கொஸ்டின் வைக்கிறாங்க அப்படின்னா, உங்கள் எண்ணத்திற்கு ஊர் மக்கள் எப்படி உதவி செய்தார்கள்? நான் போய் சொன்னப்ப அத்தீவில் மரங்கள் வளர்க்கலாம் அப்படின்னு கூறின போது எல்லாரும் சொன்னாங்க, அங்கெல்லாம் வளர்க்கவே முடியாது, போய் உன் வேலையை பாரு அப்படின்னு என்ன சொல்லிட்டாங்க. பிறகு என்ன செய்தீர்கள் ஐயா? நான் வந்து கைகளில் கிடைச்ச விதைகளை போட்டேன். அந்த தீவுல வந்து அப்பப்போ போடுவேன். ஆனால் நாள்தோறும் தண்ணியும் ஊற்றுவேன். ஆனால் ஒரு விதை கூட முளைக்கலை. அப்போ அந்த வனத்துறையில் இருக்கிறவங்கள போய் நான் கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, இந்த தீவில் மூங்கில் மரம் மட்டும்தான் வளரும். உடனே எனக்கு ஒரு உற்சாகம் வந்துருச்சு. அப்போ மூங்கிலையாவது வளர்த்து இந்த காடு முழுவதும் நம்ம பரப்பணும் அப்படின்ற எண்ணம் எனக்குள்ள வந்து வளர தொடங்குச்சு. இனிமேல் இத்தீவில் மரம் வளர்ப்பது ஒன்றே எனது வேலை அப்படின்னு அப்பதான் முடிவு செஞ்சேன். மூங்கில் மட்டுமே நட்டதாக கூறுகிறீர்கள், ஆனால் இந்த காடு முழுவதும் பல்வேறு மரங்கள் வளர்ந்துள்ளனவே, எப்படி ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எங்கள் பகுதியில அரசு சமூக காடுகள் வளர்ப்பு திட்டம் ஒன்று செயல்படுத்தியது. அதில் நான் வந்து இணைஞ்சுக்கிட்டேன். அவங்களோட இணைஞ்சு பல்வேறு மரங்களை வந்து இந்த தீவில் நட தொடங்கினேன். 3 ஆண்டுகள் முடிந்து விட்டது. நான் மட்டும் இங்கேயே தங்கி இருந்து எல்லா மரக்கன்றுகளையும் பாதுகாத்து வந்தேன். ஆனால் மூங்கிலை தவிர எந்த மரமுமே வளரலை. அப்போது அஸ்ஸாம் வேளாண்மை பல்கலைக்கழக பேராசிரியர், அஸ்ஸாம் வேளாண்மை பல்கலைக்கழக பேராசிரியர் அண்டர்லைன் ஜாதுநாத் அவர்கள் என்னோட நினைவுக்கு வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சிறு வயசுலேருந்தே அவரை பற்றி எனக்கு தெரியும். உடனே அவர்கிட்ட போய் நான் சொன்னேன், ஏன் தெரியல, நான் நிறைய விதைகள் போடுறேன், ஆனால் வந்து அந்த தீவில் மரங்களே வளர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னோன்னே உடனே அவர் சொன்னார், மணல் பரப்பில் வந்து மற்ற மரங்கள் வந்து வளராது, அதுக்கான தன்மையை வந்து அதற்கு ஏற்ப நாம தான் மாற்றணும் அப்படின்னு சொன்னார். உடனே மண்புழு மட்டுமின்றி சிவப்பு கட்டெரும்புகளையும் அதில் வந்து நீ விடு, அப்போனா அந்த மண் வந்து நல்லா வளம் பெற்று மற்ற விதைகளையும் வளர விடும் அப்படின்னு சொன்னார்.
உடனே அடுத்த கொஸ்டின், கட்டெரும்புகளா? அவை கடித்தால் உடம்பில் கடுமையான எரிச்சல் ஏற்படுமே. நம்ம எல்லாருக்குமே தெரியும், எறும்பு கடிச்சுன்னா என்ன பண்ணுவோம், எரியும் அப்படின்னு. நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, சுண்ணாம்பெல்லாம் தடவி விடுவாங்க. சரியா? ஆனா என்ன செய்யறது, மண்ணோட தன்மையை மாற்றணும்ல. அதுக்காக அவர் நாள்தோறும் என்ன பண்ணார் அப்படின்னா நூற்றுக்கணக்கான எறும்புகளை கொண்டு வந்து இங்க விட்டாரு. உடனே அந்த எறும்பு ஊற ஊற மண்ணோட தன்மை சிறிது சிறிதா மாற தொடங்குது. காடுகள்ல ஆங்காங்கே பச்சை பசுன்னு புல்லுகள் தலை காட்ட தொடங்கின. அப்போது எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அதன் பின்பு தான் நான் மரங்களை அனைத்தையும் வளர்த்தேன். இப்போ நம்ம வீட்டிலேயே நம்ம ஒரு செடி உண்டி, ஒரு விதை உண்டி வச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு செடியை வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா அதில் ஒரு பூ விடும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஸோ இவர் எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு அவர் வளர்த்த அந்த இடத்துல ஒரு புல்லு முளைச்சோன்னே அவருக்கு எவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்கும். அதுதான் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு மரங்களை வளர்ப்பதற்கு விதைகளும் உரமும் உங்களுக்கு எப்படி கிடைத்தன அப்படின்னோடனே, கால்நடை வளர்ப்பது தான் என்னோட வேலை. அதனால அவற்றோட சாணத்தை வந்து நான் கொஞ்சம் கூட வேஸ்ட் படுத்தாம வீணடிக்காம நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அதை ஃபுல்லாக கொண்டு வந்து இங்கே உரமாக போடுவேன். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்ற சின்ன சின்ன பழங்களோட கொட்டைகளை கூட நான் சேகரித்து வச்சு தீவுல வந்து போட்டு வளர்ப்பேன். இப்படி ஒவ்வொரு ஆண்டும் நான் தூவிய விதைகள் தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மழை இல்லாத காடங்கள்ல செடிக்கு எப்படி தண்ணி ஊத்துனீங்க அப்படின்னு கேட்டோன்னே, கரையோரத்துல இருக்க ஆற்றுக்கு கரையோரத்துல இருக்கிற செடிகளுக்கெல்லாம் ஈஸியா வந்து தண்ணி போயிடும். ஆனா அதுல இருந்து கொஞ்சம் தூரமா இருக்கிற இடத்துல வந்து தண்ணி ஊத்துறது எனக்கு கொஞ்சம் கடினமா இருந்துச்சு. ஆனாலும் செடியை சுற்றி மூங்கில் குச்சிகளை நட்டு வச்சு அதுல ஒரு பானை பொருத்தினேன். என்ன பண்ணியிருக்காருன்னா செடியை சுற்றி மூங்கில் குச்சியை ஊண்டியிருக்கார். மூங்கிலோட தன்மை என்ன, அதுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது, பைப் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால அதுக்குள்ள பானையை வச்சு அதில் அந்த குச்சிகளில் ஓட்ட விட்டார். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வடிஞ்சு அந்த மரம் வந்து வளர்றதுக்கு உதவி பண்ணுச்சு. இப்படித்தான் மற்ற செடிகளை வளர்த்தேன் அப்படின்னு சொல்லுவார். சரி, உங்க வீட்டுக்கு யானை வந்த கதையை கூறுங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவர் தூரத்துல இருந்து சந்தோஷம் அடைஞ்சார்ல, அது ஏன் அப்படின்னா நம்ம வளர்க்குற ஒரு காடு வளமையா இருக்கு, அதாவது காடு வளமைக்கு காரணம் யானைகள் தான் அப்படின்னு எனக்கு பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால நான் வந்து என்னோட வீட்டை வந்து அந்த மாடுகள் வந்து சாரி யானைகள் வந்து இடிச்சப்ப நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அப்ப நம்ம காடு நல்லா வளமையா இருக்கு அப்படின்ற அந்த ஆனந்தத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கு பாம்பு, கழுகுகள், காண்டாமிருகங்கள் போன்ற காட்டு விலங்கு பலவும் வர ஆரம்பிச்சிச்சு. நிறைவாக காட்டினோட வளம் என்று குறிப்பிடப்படும் புலிகளும் வந்து தங்கின. நம்மளாம் வந்து காட்டுக்கு ராஜா சிங்கம் தான் சொல்லுவோம். ஆனா உண்மையிலே காட்டுக்கு வளர்த்த தரக்கூடியது எது அப்படின்னா புலி தான். ஸோ அப்படிப்பட்ட புலிகளும் இங்க வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தெரிந்து கொள்வோம் அப்படின்றதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 2012ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதவுக்கு இந்திய வனமகன் அப்படின்ற பட்டத்தையும், 2015ஆம் ஆண்டு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருதையும் வழங்கியுள்ளது. கவுகாத்தி பல்கலைக்கழகம் மதிப்புறு முனைவர் பட்டமும் வழங்கியுள்ளது. ஏன்னா இது வந்து உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஒரு தனி மனிதனா இருந்து அவர் இவ்வளோ பெரிய காட்டை உருவாக்கி இருக்கிறார்னா அவருக்கு பட்டங்கள் கொடுப்பதில் வியப்பே இல்லை. புலிகளும் இந்த காட்டில் உள்ளனவா? உங்களுக்கு அச்சமாக இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, புலிகள் வந்த பிறகுதான் இக்காட்டின் உணவுச் சங்கிலி நிறைவடைந்தது. நான் புலிகளுக்கு தொல்லை இல்லாமல் எனது பாதைகளை வகுத்து கொண்டு இக்காட்டை பாதுகாத்து வருகிறேன். இது மிக கடினமான பணி. மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது? ஜிட்டு கலிட்டா என்னும் வனவிலங்கு ஆர்வலர் என்னுடைய காட்டை பற்றி கேள்விப்பட்டு இங்கு வந்தார். இந்த காட்டை உருவாக்கிய முறையை அவரிடம் கூறினேன். என்னை பாராட்டி பேசிவிட்டு சென்ற பிறகு ஒரு நாள் யானை கூட்டத்தை விரட்டி கொண்டு வன காவலர்கள் இங்கே வந்தாங்க. அவங்க கணக்கெடுப்பு வரைபடத்தில் இப்படி ஒரு காட்டை நாங்கள் வந்து வரைபடத்திலே நாங்கள் பார்க்கல. ஸோ இதை பார்த்தாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய காடு பற்றி டைம்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்ற இதழில் அப்போ தான் வெளிவந்துச்சு. மிக்க மகிழ்ச்சி ஐயா. அடுத்து உங்களுடைய பணி என்ன அப்படின்னா, இந்த தீவில் மற்றொரு பகுதியில் இதே மாதிரி ஒரு காட்டை உருவாக்கணும்னு நான் வந்து விரும்புகிறேன். அதுக்கு என்னோட மனைவியும் குழந்தைகளும் கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அங்கு உறுதியாக ஒரு காட்டை உருவாக்குவேன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு வாக்கு கொடுத்துருக்காரு. உங்களுடைய இந்த திட்டத்தை கேட்கும் பொழுது உங்களை மிகவும் பாராட்ட தோன்றுகிறது. உடனே அவர் சொல்றாரு, நீங்கள் வந்து என்னை பாராட்டலாம் வேண்டாம், அதுக்கு பதில் நீங்கள் 2 மரக்கன்றுகளை நட்டு வைங்க, அதுவே போதும் அப்படின்றாரு. உறுதியாக ஐயா, உங்களோடு பேசிய பிறகு நானும் கட்டாயம் மரக்கன்றுகளை நட்டு வளரத் தொடங்குவேன். உங்கள் பணி மேலும் தொடரட்டும், இன்னும் சிறப்படைய வாழ்த்துகிறேன். நான் சென்று வருகிறேன் ஐயான்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. உடனே ஜாதவ் பயேங் போன்று இப்போ நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த ஜாதவ் மாதிரி நம்மளும் ஒரு காட்டையாவது உருவாக்காட்டினாலும் அட்லீஸ்ட் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன மரங்களையாவது நட்டு வளர்க்கணும் அப்படின்னு நம்ம உறுதி எடுத்துக்கணும். அதனால மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், நாட்டின் வளத்தை. ஸோ மரம் வளர்க்குறதுனால எவ்வளோ பெரிய இப்போ மண்ணரிப்பை தடுக்கலாம், மழை வரும், குளிர்ந்த காற்று வரும், நம்ம இயற்கையான சுவாச காற்றை விரும்பலாம் அப்படின்றத தான் நம்ம நிறைய தெரிஞ்சிருக்கோம் சின்ன வகுப்புகள்லேயும். அடுத்தது உங்களுக்கான ஆக்டிவிட்டிமா. வட்டத்தில் எழுத்துக்களை பயன்படுத்தி சொற்கள் அமைக்கன்னு கொடுத்துருக்காங்கம்மா. ஸோ பேஜ் நம்பர் 45ல பார்த்தீங்க அப்படின்னா அங்கே சொற்கள் கொடுத்துருக்காங்க. இலை, புயல், கயல், இந்த மாதிரி புதிய சொற்களை நீங்கள் உருவாக்கணும்டா. அடுத்து விடுகதைகளுக்கு விடை கூறுங்கன்னு கொடுத்துருக்காங்கப்பா. அது என்ன அப்படின்னா, மரம் விட்டு மரம் தாவுவேன் குரங்கல்ல, வளைந்த வாளுண்டு புலியல்ல, கொட்டைகளை கொறிப்பேன் கிளி அல்ல, முதுகில் மூன்று கோடுகளை உடையவன் நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆன்சரை எழுதணும்டா. என் பெயர் மூன்று எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்தை நீக்கினால் மறைப்பேன், இரண்டாம் எழுத்தை நீக்கினால் குறைப்பேன், மூன்றாம் எழுத்தை நீக்கினால் குதிப்பேன். நான் யார்? வெள்ளையாய் இருப்பேன் பாலல்ல, மீன் பிடிப்பேன் தூண்டில் அல்ல, தவம் இருப்பேன் முனிவர் அல்ல, நான் யார்? ஸோ நீங்கள் இதுதான் உங்களுக்கு one of the activity, page number 45 and 46மா. So you must do and send your group. Thank you student.